அடுத்தது பாருங்க, மேற்சிந்தனை கணக்குகள். இதெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே படிச்சு பார்த்து கூட்டலா கழித்தலா பெருக்கலா வகுத்தலாம். தசம எண்ணில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் செஞ்சீங்கன்னா எளிமையாக செஞ்சிடலாம். பிரபுவின் வீட்டிலிருந்து யோகா நிலையத்திற்கு உள்ள தூரம் நூற்றி ரெண்டு மீட்டர் மற்றும் யோகா நிலையத்திலிருந்து பள்ளிக்கு தூரம். இங்கே வந்து பிரபுவின் வீட்டிலிருந்து யோகா யோகா சென்டருக்கு போறார். யோகா சென்டருக்கு போறாரு, நூற்றி ரெண்டு மீட்டர். அவர் வீடு இங்கே இருக்கு, அவர் வீடு இங்கே இருக்கு. இங்கேருந்து யோகா சென்டருக்கு போறார். யோகா சென்டருக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ? நூற்றி ரெண்டு மீட்டர். யோகா நிலையத்திலிருந்து பள்ளிக்கு தூரம், பள்ளிக்கு போறார், நூற்றி அறுபத்தஞ்சு மீட்டர். எனில் அவர் பயணம் செய்த மொத்த தூரத்தினை கிலோமீட்டர்ல காணுங்க. இப்ப மீட்டர்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் கிலோமீட்டர், நூறு, அதாவது ஆயிரம் மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர். அப்ப அவர் பயணம் செய்யும் மொத்த தூரத்தினை கிலோமீட்டரில் காண்க. இப்ப இவனு ரெண்டு பேரையும் கூட்டணும். கூட்டினா அப்படியே வாயாலே கூட்டுங்க பார்ப்போம், மனசாலே. இப்ப இரநூத்தி அறுபத்தி ஏழு வரும், இரநூத்தி அறுபத்தி ஏழு வரும். இப்ப இரநூத்தி அறுபத்தி ஏழுனா இது மீட்டர்ல தான் இருக்குது. இவங்க அழகை மாத்த கேட்குறாங்க. அப்ப கிலோமீட்டர்னா ஆயிரத்தால வகுக்கணும். ஆயிரம்னா இவங்க மூணு ஸ்தானம் தள்ளி இவங்க இந்த எண்ணெய் அப்படியே மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு ஏழு கிலோமீட்டர்னு எழுதணும். இங்கே மீட்டரா இருக்கிறது என்ன மாதிரி எழுதணும்? கிலோமீட்டர்னு எழுதுனா முடிஞ்சுது வேலை. இந்த பன்னெண்டாவது கணக்கு பாருங்க, அப்படியே பயந்துடாதீங்க, பண்ண பெருசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன் இது மாதிரி பெருசாக பார்த்தாலே பாதி பசங்க விட்டுருவாங்க பரீட்சையில். ஆனால் நீங்கள் வந்து எளிமையாக போட்டுடணும். அன்பு மற்றும் மாலா இருவரும் ஏயிலிருந்து சிக்கு இருவேறு பாதைகளில் பயணிக்கின்றனர். நம்ம இதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இந்த கணக்கை பாருங்க. அன்பு, இந்த அன்பு மற்றும் மாலா ரெண்டு ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க? ஏவிலிருந்து சிவுக்கு பயணம் செய்கிறாங்க. இந்த ஏவிலிருந்து சி என்ற இடத்துக்கு பயணம் போகிறாங்க. ஏவிலிருந்து சிக்கு போகிறாங்க. ஆனால் அன்பு ஒரு திசையில போகிறா, மாலா ஒரு திசையில போகிறா. அன்பு என்ன செய்கிறாரு? பின்ற இடத்துக்கு போய் அப்புறம் சிக்கு போகிறாரு. மாலான்றவங்க ஏவிலிருந்து டிக்கு போய் அப்புறமா சிக்கு போகிறாங்க. இப்போ அன்பு வந்து ஏவுலேருந்து பிக்கு உள்ள தொலைவு வந்து எட்டு புள்ளி மூணு மீட்டரை கடக்கிறார். எட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் போகிறாரு. அதுக்கப்புறமா பியிலேருந்து மறுபடியும் சிக்கு போகும்போது அது பாஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டரை ப பயணம் செய்கிறார். ஆனால் மாலா வந்து போகிற வழியில் டின்ற இடத்துக்கு போகும்போது ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் போகிறாங்க. அப்புறம் டிலேருந்து சிக்கு போகும்போது பதினாறு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் போகிறாங்க. போகும்பொழுது இப்போ யார் எத்தனை கிலோமீட்டர் கடந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் கடந்ததை என்ன செய்கிறோம்? நம்ம கூட்டிக்கிறோம். இங்கே கூட்டிக்கிறோம். கூட்டும்பொழுது என்னது? மூணு ஆறும் ஒம்பது, இது வந்து பதிமூணுக்கு மூணு மீதி ஒன்று, இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர். இவர் இவர் மாலா போன தூரத்தை பார்ப்போம்.
ஏழு புள்ளி அஞ்சு பதினாறு புள்ளி ஒம்பது, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டும்போது இருபத்தி நாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் இவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க சி என்ற இடத்த அடைய. இப்போ இதில் ரெண்டு கூட்டல் போட்டு இந்த கேள்வியை பாருங்க. கேள்வி முக்கியமானது. யார் பயணம் செய்த தொலைவு அதிகம்? அப்போ நான் யார் பயணம் செஞ்ச தொலைவு அதிகம்? இந்த மாலா பொண்ணு போனது தான் அதிகம். இந்த மாலா பொண்ணு போனது தான் அதிகம். இருவரில் மாலா பயணம் செய்த தொலைவு அதிகம். மற்றும் எவ்வளவு தூரம் அதிகமாக அவர் பயணம் செஞ்சாரு? இந்த அன்பை விட அரை கிலோமீட்டர் கூட நடந்திருக்காங்க. அரை கிலோமீட்டரு அதிகமாக போயிருக்காங்க. அதுதான் விடை. அப்படியே கேள்வியை பார்த்துட்டு ஒரே மயக்கடிச்சு வந்துடாதீங்க. ஆறு லைன் இருக்கு, இதை யார் படிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு. ஒன்றுமே இல்லை. அழகாக படித்து மறுபடியும் புரியலன்னா மறுபடியும் படிங்க, மறுபடியும் படிங்க. படித்து எளிமையாக உங்களுக்கு என்ன தெரியுதோ படம் மூலயமா வரைஞ்சி கற்றுக்கிட்டாலும் கற்றுக்குங்க, அல்லது உங்களுக்கு எப்படி புரியுதோ அந்த வகையில் எண்களை எழுதி கூட்டி கழிச்சு போட்டு விடையை வர வச்சிருங்க எப்படியோ. அடுத்தது பாருங்க, பதிமூணாவது கணக்கு. ரமேஷ் ஒரு வாடகை வண்டியில் பயணம் செய்ய ஒரு மணி நேரத்துக்கு தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. ஒரு மணி நேரத்துக்கு எனில் ஒரு வாரத்தில் முப்பத்தஞ்சு மணி நேரம் பயணம் செய்கிறார். ஒரு வாரத்தில் முப்பத்தி அஞ்சு மணி நேரம் பயணம் செய்கிறார் எனில் ஒரு மணி நேரத்துக்கு தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு ரூபா செலவு பண்ணுறார். அப்போ முப்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு எவ்வளோ செய்வார்? முப்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு எவ்வளோ செய்வார்? அவர் வந்து ஒரு வாரத்திற்கு அவர் செலுத்த வேண்டிய தொகை ஒரு வாரத்தில் முப்பத்தஞ்சு மணி நேரம் பயணம் செஞ்சுட்டார். அப்போ ஒரு வா இங்கே வந்து முப்பத்தஞ்சை எதால் பெருக்கிக்கணும்? இந்த தொண்ணூற்றி ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு இதையும் பெருக்கிக்கணும். பெருக்கிக்கிட்டா உங்களுக்கு விடை வந்து விடும். ரெண்டு ஸ்தானம் தான் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சுக்கிட்டா உங்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தோரு ரூபாய் புள்ளி இருபத்தஞ்சு பைசா அவர் செலவு செஞ்சிருப்பார். அடுத்தது பாருங்க, ஒரு வானூர்தி ஆறு மணி நேரத்தில் பயணித்த தொலைவு. ஆறு மணி நேரத்தில் இது பயணிச்சிருக்கு. அதன் சராசரி வேகம் என்ன? ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி கிலோமீட்டர். அதாவது தொகுதியில உங்களுக்கு தசம எண் இருந்தால் அப்படியே வச்சுக்கணும். பகுதி கரெக்டாக இருக்கா, முழு எண்ணா இருக்கா, அவர் அப்படியே இது பண்ணுங்க. ஆறால வகுத்துருங்க. ஆறால வகுத்துட்டா உங்களுக்கு என்னது? ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, மூணு கெட்ட இங்கே ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி ரெண்டு, ரெண்டு மறுபடியும் ஒன்றை எடுத்து போட்டால் மூவாறு பதினெட்டு, பதினெட்டு. இப்போ இதை கழிச்சிட்டிங்கன்னா மூணு வரும். அப்புறம் இந்த ரெ இங்கே இப்போ தசம எண் இருக்கா இங்கே, அதனால் இங்கே தசம புள்ளி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டா மூணு, இங்கே இந்த ரெண்டை இறக்கி போட்டால் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுல என்ன அது எத்தனை ஆறு இருக்கு?
ஐயாறு முப்பது. அப்புறம் இங்கே ரெண்டு மீந்துடுறாங்க. அந்த முட்டையை எடுத்து போடுங்க. போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மூவாறு பதினெட்டு, மூவாறு பதினெட்டு. அப்போ உங்களுக்கு என்ன வரும்? நானூற்றி வானு நான் அதாவது இதை இதால் வகுத்தா இதை இதால் என்ன செய்யணும்? வகுக்கணும். இதை வகுத்துட்டா உங்களுக்கு என்ன விடை வருது? இதுதான் உங்களுக்கு விடை, நானூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ஐந்து மூணு சராசரி வேகம். இதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, குமாரின் மகிழுந்து ஒரு ஒரு லிட்டருக்கு ஒரு என்ன செய்கிறாங்க? ஒரு மகிழுந்துன்னா என்னது? கார். மகிழுந்துன்னா என்னது? கார். கார் வந்து இருபத்தஞ்சு லிட்டர் பிடிக்குது. இருபத்தி இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு லிட்டர் பிடிக்குது. எனில் அவனால் எவ்வளவு தூரத்தை கடக்க இயலும்? அப்போ ஒரு லிட்டருக்கு இவ்வளோ தருது. இருபத்தஞ்சு லிட்டரு போனாக்கா அப்போ என்ன செய்யணும்? பன்னெண்டு புள்ளி ஆறு, பன்னெண்டு ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு. அப்போ இருபத்தஞ்சு லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் தரும்? இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டை வகுக்கணும். வகுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? எரிபொருள் குமாரின் மகிழுந்து ஒரு லிட்டருக்கு இவ்வளோ தருது. அவனது எரிபொருள் வந்து கொள்ளுகிறது எனில் அவனால் எவ்வளவு தூரத்தை கடக்க இயலும்? எவ்வளவு தூரம், அதாவது இத்தனை லிட்டர் அவன் போட்டிருக்கான். போட்டிருக்கும் போது அவன் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ம் இப்போ குமாரின் மகிழுந்து ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் போகுது. இருபத்தஞ்சு லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் போகணுமா? வகுக்க கூடாது, பெருக்கணும். ஒரு லிட்டருக்கு இவ்வளோ போகுதுன்னாக்கா பத்து லிட்டர் போட்டால் அதிகமாக தானே போகும். அப்போ பெருக்கணும். இப்போ பெருக்கும் பொழுது பன்னெண்டு புள்ளி ஆறையும் இருபத்தஞ்சி புள்ளி எட்டையும் நம்ம பெருக்கணும். பெருக்கிட்டா நம்மளுக்கு என்னது? எட்டால் பெருக்கணும். எட்டால் பெருக்கணும் ஆயிரத்தி எட்டு வருது. அஞ்சால் பெருக்குனா அறுநூற்றி முப்பது, ரெண்டால் பெருக்குனா இரநூத்தி ஐம்பது. மூணுத்தையும் கூட்டுங்க, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு கிலோமீட்டர். அவர் எவ்வளோ தூரத்துக்கு போவார்? இவ்வளோ தூரத்துக்கு போவார். அதனால் நீங்கள் அருமையாக என்ன செய்யலாம், இந்த கணக்குகள் மேற்சிந்தனை கணக்குகளை போட்டு நல்லா சக்ஸஸ் ஆகலாம். Thank you children.